உருளைக்கிழங்கை யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்டான குச்சி சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாமா? அதுக்கு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்க நல்லா கழுவி தோல் சீவி கட்டங்கட்டமா கட் பண்ணிக்கணும். அப்புறம் அந்த உருளைக்கிழங்க நல்லா கழுவி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு மேல நிறைய ஸ்டார்ச் இருக்கும், அதனால கலர் மாறிடும் தண்ணி. இப்போ இட்லி தட்டுல துணியை பரப்பி அதுல கட் பண்ண உருளைக்கிழங்க பரப்பி எடுத்து வச்சுக்கணும். உருளைக்கிழங்க இந்த அளவுக்கு திக்னஸ்ல கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்பதான் வறுக்கிறப்ப கரெக்டா இருக்கும். இட்லி கொப்பரையில தண்ணியை ஹீட் பண்ணி அது கொதிச்ச உடனே இந்த தட்டை அதுல வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் இட்லி கொப்பரையில வச்சு ஓபன் பண்ணி பார்த்தா லைட்டா தண்ணியெல்லாம் போய் வெந்திருக்கும். அதை எடுத்து ஆற வச்சிடணும். நல்லா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ அடுப்புல வடச்சட்டியை வச்சு ஒரு நிமிஷம் காஞ்ச உடனே உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊத்திடணும். எண்ணெய் காஞ்ச உடனே ஆறுன உருளைக்கிழங்கு எடுத்து உள்ள போடணும். போட்டு நல்லா கிண்டி கொடுக்கணும். இது ஓரளவு வறுபட்டா போதும். இப்போ எடுத்துடலாம். இப்போ அடுத்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டு வறுக்கணும். பாதி அளவு வெந்தா போதும், அதளவு வறுக்கணும். இப்போ பாதி அளவு வெந்திருக்கு. இதை எடுத்துடலாம். அடுத்து மீதி இருக்க உருளைக்கிழங்கையும் போட்டு வறுக்கணும். உருளைக்கிழங்கு பாதி அளவு வெந்த உடனே எடுத்துடலாம். கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து முடிச்சோடனே ரெண்டு நிமிஷம் எண்ணெயை காய விடணும். காஞ்ச பிறகு பாதி அளவு வெந்த உருளைக்கிழங்க எண்ணெயில சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கிண்டி கொடுக்கணும்.
இதே மாதிரி கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, நிறைய பபிள்ஸ் வருதா? இந்த பபிள்ஸ்லாம் அடங்குற வரைக்கும் வேக வைக்கணும். இப்போ பபிள்ஸ்லாம் அடங்கிருச்சு. உருளைக்கிழங்கு சிப்ஸு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து சல்லடையில் வடிகட்டணும். இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. இதை ஒரு சட்டியில் போட்டுக்கணும். இப்போ ஒரு குட்டி ஸ்பூன் மிளகாப்பொடியும் ஒரு குட்டி ஸ்பூன் சால்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விடணும். இப்போ நம்மளோட குச்சி சிப்ஸ் தயாராயிருச்சு. இந்த குச்சி சிப்ஸை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லாட்டா நம்ம சாம்பார் சாதத்தோட வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். அப்புறம் பால் சாதம், தயிர் சாதம் இது கூடயும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த குச்சி சிப்ஸை நீங்களும் செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.